Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கு பிரியாணி எப்படி பண்ணலாங்கிறத தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது பொட்டேட்டோ பிரியாணி, அதை எப்படி டேஸ்ட்டாக சமைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு இப்போ பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க தேவையான பொருள் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 டம்ளர் ஜீரக சம்பா ரைஸ் வந்து 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். அதாவது 400 கிராம். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் 2, லெமன் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், 1 கப் தயிர், 4 பெரிய உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு உப்பு போட்டு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக வேக வைக்காதீங்க. இது வந்து பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா இதெல்லாம் வறுத்துட்டு பொடி பண்ணது ஒரு அரை டீஸ்பூன் அளவு. பிரியாணி மசாலா 1 டேபிள் ஸ்பூன் அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கசூரி மேத்தி கொஞ்சம், முந்திரி ஒரு சின்ன கப்பு, தனியாத்தூள் 1 டீஸ்பூன் அளவு, மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன். ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அது அதுலேயும் ஒன்று ஒன்று. நம்ம இப்போது உருளைக்கிழங்க எப்படி ஊற வச்சுக்கலான்னு பார்க்கலாம். இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு ஊற வச்சுக்கலாம். அது ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். வாங்க இப்போது நம்ம இந்த உருளைக்கிழங்க ஊற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து முதல்ல தயிர் சேர்க்குறேன். அது கூட தனி மிளகாய் தூள், தனியாத்தூள், கசூரி மேத்தி, மஞ்சள் பொடி, பிரியாணி மசாலா, பட்டை லவங்கம், சோம்பு, கசகசா வறுத்து அரைச்சி அந்த பொடி, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. நம்ம இப்போ உருளைக்கிழங்க இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்.
இது ஒரு அரை மணி நேரம் ஊறினா தான் நல்லா இதனுடைய காரம்லாம் அதில் இறங்கும். கீழே ஒன்று விழுந்துருச்சு. டைனிங் டேபிள் வந்து நல்லா க்ளீனாக நான் தொடச்சி வச்சுருக்கிறதுனால அப்படியே எடுத்து சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம்.
குக்கர் நல்லா சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நான் 5 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்க்குறேன். இப்போது ஸ்பைசஸை சேர்த்துக்கலாம். இது ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இது கூடவே வெட்டி வச்ச 2 பச்சை மிளகாவும் சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கிற நெய்யை நான் சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்துக்குங்க. நெய் என்கிட்ட அவ்வளோதான் இருக்குது, காலி ஆயிடுச்சு. இது கூட முந்திரியை, முழு முந்திரியை அப்படியே சேர்க்குறேன். வெங்காயத்து கூடவே சேர்ந்து முந்திரியும் வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை ஆட் பண்ணுறேன். ரைஸ் சேர்த்த வாட்டிக்கு மீதி இருக்கிறத சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிறதுக்கு உப்பு சேர்க்குறேன் நான். ரைஸ்க்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கினோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதனால தான் உப்பு சேர்த்து வதக்கிக்கலான்னு சொல்கிறேன். நீங்களும் அதேமாரி செய்து பாருங்கள். உப்பு போட்டிங்கன்னா நல்லா சீக்கிரமாக வதங்கிடும் தக்காளியெல்லாம் வெந்துட்டு. இப்போ ஓரளவு தக்காளி வதங்கினோடனே உருளைக்கிழங்கு மசாலா பரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா இருந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா அந்த மசாலாவை கழுவிட்டு இதில் சேர்க்குறேன், வேஸ்ட் பண்ணாமல்.
இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வைக்கலாம். அந்த உருளைக்கிழங்குக்குள்ளே அந்த மசாலா உப்புலாம் இறங்கிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அப்பப்போ திறந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்குங்க, இல்லாட்டினா அடி பிடிச்சிடும். 5 மினிட்ஸ் இல்லாட்டினா ஒரு 7 மினிட்ஸ் அந்த மாதிரி பண்ணிக்கிங்க. மூடி போட்டு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி இடையில கிளறி கொடுத்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரைஸ் சேர்க்குறேன் நான். ரைஸ் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். அதையும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வைக்க போகிறேன். 2 நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். இனிமேல் ஆல்ரெடி நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கோம். அந்த மசாலாலாம் கழுவி ஊற்றுனப்ப மறுபடி ஒரு 3 டம்ளர் இப்போ சேர்க்குறேன். 2 டம்ளருக்கு 4 டம்ளர் அந்த கணக்கில் சேர்த்துட்டேன். மீதி இருக்கிற கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணுறேன். இதையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். ரைஸு தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் கொடுத்துட்டு மறுபடியும் 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ணி லெமன் ஜூஸ் வந்து ஒரு பாதி பழத்தை புழிஞ்சு எடுத்துக்கிறேன் நான். லெமன் ஜூஸையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். வெயிட் வந்து நமக்கு ஆவி வந்த பிற்பாடு நம்ம வச்சுக்கலாம். மேலே நல்லா ஸ்ட்ரீம் வந்த பிறகு நான் வெயிட் வைக்கிறேன். 3 விசிலுக்கு அப்புறம் நான் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாதம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஜீரக சம்பா ரைஸு. இதில் பிரியாணி வேறு எது பண்ணாலுமே நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வரும். அதாவது நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எது பண்ணாலுமே ஜீரக சம்பா வந்து சூப்பரான டேஸ்ட்டு தரும். நல்லா உதிரியாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது பிளேட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ஆவி பறக்க பறக்க டேஸ்டான உருளைக்கிழங்கு பிரியாணி ரெடி. நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.